காலை செய்திகளோடு பிடி நியூஸ் 24 செய்தி சேனலுக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை ஒருங்கிணைந்த நீதிமன்றம் முன்பாக பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் சமூக நீதி பேரவை சார்பாக தற்போது மருத்துவர் ஐயாவை அவதூறாக பேசிய மருத்துவர் ஐயா கேட்ட கேள்விக்கு தகுந்த பதில் அளிக்காத தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை கண்டித்து தற்போது ஒருங்கிணைந்த நீதிமன்றம் முன்பாக வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம் செய்துவதை இந்த காட்சியில் காணலாம்.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
சமூக நீதி பேரவை வெல்கவே.
சமூக நீதி பேரவை வெல்கவே.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
தமிழக முதல்வரே மன்னிப்பு கேள்.
தமிழக முதல்வரே மன்னிப்பு கேள்.
மருத்துவர் ஐயா அவர்களை அவதூறாக பேசிய
மருத்துவர் ஐயா அவர்களை அவதூறாக பேசிய தமிழக முதல்வரே மன்னிப்பு கேள்.
தமிழக முதல்வரே, மு.க. ஸ்டாலின் அவர்களே, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மு.க. ஸ்டாலின் அவர்களே மன்னிப்பு கேள். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மருத்துவர் ஐயாவிடம் மன்னிப்பு கேள். அவதூறு செய்தது நியாயம்தானா, நியாயம்தானா?
அவதூறு செய்தது நியாயம்தானா, முறைதானா?
நியாயம்தானா, முறைதானா?
நியாயம்தானா, முறைதானா?
2006இலே பாமக ஆதரவு இல்லாமல்
2006இலே பாமக ஆதரவு இல்லாமல்
ஆட்சி அமைக்க முடியுமா?
ஆட்சி அமைக்க முடியுமா, முடியுமா?
பாமக தயவால் ஆட்சி அமைத்த திமுக அரசு,
பாமக தயவால் ஆட்சி அமைத்த திமுக அரசே,
மருத்துவர் ஐயாவிடம் மன்னிப்பு கேள்.
மருத்துவர் ஐயாவிடம் மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள்.
தமிழக முதல்வரே மு.க. ஸ்டாலின் அவர்களே,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேளுங்கள், மன்னிப்பு கேளுங்கள்.
மருத்துவர் ஐயாவிடம் மன்னிப்பு கேளுங்கள்.
மருத்துவர் ஐயாவிடம் மன்னிப்பு கேளுங்கள்.
இந்தியாவின் மூத்த அரசியல்வாதி,
இந்தியாவின் மூத்த அரசியல்வாதியை,
மக்கள் நலக்காக போராடும் அரசியல்வாதி,
மக்கள் நலனுக்காக போராடும் அரசியல்வாதியை
அவதூறு செய்தது நியாயம்தானா?
அவதூறு செய்தது நியாயம்தானா?